அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது நம்மளோட தேவைகள் பூர்த்தி அடைகிறதுக்கு நாம் முருகப்பெருமான எந்த மந்திரம் சொல்லி நாம் வழிபட்டு வந்தால் நமக்கு நம்மளோட தேவைகளை எல்லாத்தையுமே பூர்த்தி பண்ணுவார் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். முருகப்பெருமானோட மந்திரம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தெய்வத்துக்கும் நிறைய மந்திரம் இருக்குது. அதை நம்ம எப்போவுமே மனசார நம்ம நினச்சி அந்த தெய்வத்தை வணங்கினா மட்டும்தான் நமக்கு அந்த மந்திரத்தால் உண்டாகக்கூடிய நன்மைகள் எல்லாமே நமக்கு கிடைக்கும். அதுபோக நம்ம ஒரு மந்திரத்தை கூறுறோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு முன்னே கண்டிப்பாக நாம் ஏதாவது ஒரு வேண்டுதலை நம்ம முன் வைக்கணும். பழைய காலத்தில் அப்படின்னா நம்ம ஒரு வேண்டுதல் ஏதாவது வேண்டிட்டு தான் அதுக்கு பதில் நான் இதை பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி கடவுள்கிட்ட ஒரு வேண்டுதலை வச்சுட்டு தான் அவங்க கடவுளை வணங்குவாங்க. அதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு தேவைகள் இருக்கும். சிலவங்களுக்கு திருமணம் நடக்கணும்னு இருக்கும், சிலவங்களுக்கு சொந்த வீடு கட்டணும்னு இருக்கும், சில கணவன் மனைவிக்கு குழந்தை பாக்கியம் வேணும்னு விருப்பப்படுவாங்க, சில இளைஞர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், அப்புறம் கடன் பிரச்சனை தீரணும், அப்புறம் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் வரணும், குழந்தைங்க நல்லா படிக்கணும், வெளிநாட்டுக்கு போகணும், சொந்தமாக இடம் வாங்கணும், உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு தேவை இருக்கும், ஒவ்வொரு வேண்டுதலும் இருக்கும். இந்த மாதிரி நிறைய வேண்டுதல் இருந்தால் கூட நாம் என்ன வேண்டுதல்ங்கிறத நாம் கடவுளை மனசார வேண்டுறதுக்கு முன்னே அந்த வேண்டுதலை நம்ம கடவுள்கிட்ட சொல்லிட்டு நாம் வேண்டணும் அப்படின்னா அந்த வேண்டுதல் நமக்கு கண்டிப்பாக நிறைவேறும் அப்படிங்கிறது. அதுவும் எந்த கடவுளாக இருந்தால் கூட முருகப்பெருமான் கடவுளை நாம் மனசார வேண்டி அந்த வேண்டுதலை சொல்லி நம்ம வணங்கணும் அப்படின்னா நாம் என்ன வேண்டுதல் நினைக்கமோ அதை கண்டிப்பாக முருகப்பெருமான் நடத்தி கொடுப்பாரு. முருகப்பெருமானுக்கு நாம் என்ன மந்திரம் சொல்லி நம்மளோட தேவையான தேவைகளை பூர்த்தி பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். நாம் இப்போ என்னைக்காவது நம்ம முருகப்பெருமானுக்குன்னு உகந்த நாள்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, அதாவது எல்லா வாரத்துலேயும் செவ்வாய்க்கிழமை முருகருக்கு விசேஷமான நாள் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சஷ்டி திதி, அதாவது மாதத்தில் சஷ்டின்னு சொல்லி உங்களுக்கு, அப்புறம் கிருத்திகை நட்சத்திரம், அந்த மாதிரி வர்ற முக்கியமான நாட்களில் மட்டும் நாம் முருகப்பெருமானை மனசார வேண்டணும் அப்படின்னா நமக்கு கேட்ட வரத்தை நமக்கு முருகப்பெருமான் அள்ளி தருவார். இப்போது இந்த மந்திரம் என்னன்னு சொல்லிட்டு அந்த மந்திரத்தை நம்ம எப்படி நம்ம வழிபடணும் முருகரை அப்படிங்கிறதையும் நான் பற்றி சொல்ல போகிறேன். இப்போ நாம் காலையில் ஒரு 6 மணிலேருந்து நைட்டு 12 மணிக்கு முன்னே வீட்டு பூஜை அறையில் நீங்கள் எப்போனாலும் ஒரு தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றி வச்சுக்கணும். இதை வந்து நைட்டு 12 மணிக்கு முன்னே தான் இதை பண்ணணும். காலையிலேருந்து எப்போனாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஒரு தீபத்தை வச்சுட்டு நாம் இப்போ சொல்கிற மந்திரத்தை வந்து நீங்கள் 108 முறை சொல்லணும். அந்த மந்திரம் இப்போ சொல்ல போகிறேன். என் கூட சேர்ந்து எல்லாரும் சொல்லுங்கள். ஓம் ஷௌம் சரவணபவ, ஓம் ஷௌம் வேலும் மயிலும் துணை. ஓம் ஷௌம் சரவணபவ, ஓம் ஷௌம் வேலும் மயிலும் துணை. ஓம் ஷௌம் சரவணபவ, ஓம் ஷௌம் வேலும் மயிலும் துணை. இந்த மந்திரத்தை தான் நாம் காலையில் 6 மணிலேருந்து இரவு 12 மணிக்கு முன்னாடி ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு நாம் எப்போ சொல்ல போகிறோமோ அந்த நேரத்தை வந்து நாம் ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு 108 முறை நாம் சொல்லணும். அந்த நேரத்தில் உங்களுக்கு முருகப்பெருமானோட படம் இருந்ததுன்னா அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. அப்போது அதில் வேலுங்கிறத இருந்ததுன்னா அந்த வேலை வந்து நீங்கள் நல்லா பார்த்து அதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை சொல்லணும். ஏன்னா முருகப்பெருமானோட வேலில் நமக்கு நம்மளோட தேவைகள் பூர்த்தி அடைகிறதுக்கு அதிலிருந்து நமக்கு நிறைய சக்திகள் தான் முருகப்பெருமான் நமக்கு தருவார். இந்த மந்திரத்தை நீங்கள் 108 முறை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நம்மளோட தேவைகள் எல்லாமே பூர்த்தி பண்ணி தருவார் முருகப்பெருமான். எந்த ஒரு மந்திரமோ எந்த ஒரு கடவுளையுமே நாம் வணங்குறதுக்கு முன்னே மனசார நாம் நம்பி மனசார நாம் வேண்டணும். வேண்டுதல் எப்போவுமே நம்மளோட தேவைகள் பூர்த்தி பண்ணுறதா இருக்கணுமே தவிர மற்றவங்களுக்கு துன்பம் விளைவிக்கக்கூடிய மந்திரமோ இல்லைன்னா அந்த எண்ணங்களோ உங்கள் மனசில் இருக்கவே கூடாது. அந்த மாதிரி கெட்ட எண்ணங்கள் இல்லாமல் நல்ல எண்ணங்களாக நல்ல விஷயங்களை நீங்கள் உங்களுக்கு தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்கு முருகப்பெருமானை வேண்டி நீங்கள் கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் உங்களோட தேவைகளை அனைத்தையும் பூர்த்தி பண்ணி வேண்டிய வரத்தை அனைத்தையுமே அள்ளித்தருவார். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உங்கள் எல்லாருக்குமே உங்களோட தேவைகள் பூர்த்தி செய்கிறதுக்கு முருகப்பெருமானோட அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் நான் வேண்டிக்கிறேன். நன்றி.